Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபஸ்ரா. இன்றைக்கி தமிழ் இலக்கணம் தேர்வு-3 வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு 50 கொஸ்டின்ஸ்க்கு எத்தனை கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, முதல் கேள்வி வந்து பாருங்கள். இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கனின் வினாவுக்கு அதோ அங்கு நிற்கும் என்று விடையளிப்பது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கு நகர பேருந்து நிற்குமா அப்படின்னு கேட்டால் அதோ அங்கு நிற்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன விடைன்னு பார்த்தீங்கன்னா சுட்டு விடை. அடுத்தது, உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது. ஆன்சர் வந்து உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னு கேட்டால் கட்டுரை எழுத தெரியுமா அப்படின்னு சொல்லுவது வந்து பார்த்தீங்கன்னா இனமான ஒன்று. அதனால் இதற்கான ஆன்சர் வந்து இனமொழி விடை. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியரிடம் வந்து மாணவன் கேட்குறான், அப்போ வந்து அவனுக்கு தெரியாது. இதோடைய ஆன்சர் வந்து என்னது? அறியா வினா. அதுவே வந்து ஆசிரியர் வந்து மாணவன்கிட்ட கேட்டிருந்தா அது வந்து அறிவினா. ஸோ இந்த கேள்விக்கு வந்து அறியா வினா தான் வந்து ஆன்சர். அடுத்தது, அலுவல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. டெலிகேட். ஆன்சர் டெலிகேட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பேராளர். அடுத்தது பொறுத்துக. அகலாய்வு, கல்வெட்டியல், பொறிப்பு, புடைப்புச் சிற்பம். இதை மேட்ச் பண்ணி ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். நான் ஆன்சர் சொல்லவா? அகலாய்வு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எக்ஸ்கவேஷன், கல்வெட்டியல் அப்படிங்கிறது எபிகிராஃபி, பொறிப்பு அப்படிங்கிறது இன்ஸ்கிரிப்ஷன், புடைப்புச் சிற்பம் அப்படிங்கிறது எம்ப்ரோஸ்டு ஸ்கல்ப்சர். 4123. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 4123. மீடியா என்பதற்கு இணையான கலைச்சொல். ஆன்சர் மீடியா அப்படின்னா வந்து என்னது? ஊடகம். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல இந்த உவமைக்கான பொருள் வந்து என்ன? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போலனா நெல்லிக்காய் விழுந்தா என்ன போகும்? செதறி போகும். ஒற்றுமை இன்மை. கல்லில் நார் உரித்தல். இந்த மரபு தொடருக்கான பொருள் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கல்லில் நார் உரித்தல் அப்படிங்கிறது முடியாத ஒரு செயல், அப்போ இயலாத செயல். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல இந்த ஊமையோட பொருளை வந்து தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது அப்படிங்கிறது வந்து என்னது? எதிர்பாராத நிகழ்வு. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் எவ்வகை வாக்கியம்?
ஆன்சர் தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிறவினை வாக்கியம். அவர்கள் நன்றாக படித்தனர் எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் அவர்கள் நன்றாக படித்தனர் அப்படிங்கிறது தன்வினை வாக்கியம். நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா? இது வந்து எவ்வகை தொடர்? ஆன்சர் ரொம்ப ஈஸி. நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா அப்படிங்கிறது வினா தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவர் ஆவார். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையான வாழ்வு வாழ்பவர் யார்? யாரு? எல்லா உயிர்களின் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவர் ஆவார். அடுத்த விடைக்கேற்ற வினா வந்து பாருங்க. விடை கொடுத்துட்டாங்க. எறும்பு உயிர் பிழைக்க பாடுபடுகிறது. இதற்கான வினா வந்து எப்படி இருக்கும்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எறும்பு எதற்காக பாடுபடுகிறது? எறும்பு வந்து உயிர் பிழைக்க பாடுபடுகிறது. அடுத்து இன்னோசை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இன்னோசையை பிரித்தெழுதுக. இன்னோசை பிரித்தெழுதுக. ஆன்சர் வந்து இன்னோசை அப்படிங்கிறது என்னது? இனிமை கூட்டல் ஓசை. Answer option C. அடுத்து பொருந்திய இணைகளை தேர்வு செய்க. இல்லை பார்த்தீங்கன்னா 4 இது கொடுத்துருக்காங்க. இந்த 4ல் வந்து எந்த ரெண்டு வந்து சரின்னு கேட்டிருக்காங்க. மின் விசையை பொருந்து, நல்லவரோடு பொருந்து, பொருளோடு பொறுத்து, தீயவரை பொறுத்து. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்ஷன் பி 2, நல்லவரோடு பொருந்து. பொருந்து நல்லவரோடு பொருந்துன்னா நல்லவரோடு சேருங்கிறது. ஓகேவா? பொருளோடு பொறுத்து, சரியான பொருளோட சரியான பொருளை பொறுத்துக. இது இந்த ரெண்டு வந்து சரி. மின் விசையை பொருந்துன்னு வராது. மின் விசையை என்னது? பொறுத்துன்னு தான் வந்து வரும். தீயவரை பொருந்து. ஓகே, தீயவரை பொருந்தான்னு தெரில. இல்லை நல்லவரோடு பொருந்துன்னு வந்திருக்கு. அப்போ தீயவரை அந்த மாதிரி தான் வரும். அப்போ இதுவும் வந்து கிடையாது. ஸோ 2வும் 3 தான் வந்து சரியானது. இதுக்கெல்லாம் நம்ம எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம் கிடையாது. அந்த பேசிக் நாலேஜ் வச்சு எப்படி அடிக்கிறோங்கிறது தான் மேட்ரு. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. எல்லாம் புக்கில் ஏதாட்டு கொடுத்துருப்பாங்க. அங்கேருந்து நமக்கு படிக்கும்போது இது கரெக்டாக வருதா இல்லையான்ட்டு நம்ம தான் சொல்லணும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. அடுத்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்வு செய்க.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏறுதழுவுதல் தமிழர்களின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு. அடுத்தது இதுவும் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குக. உலகில் உள்ள மனித பிறவி தனித்தன்மை உயிரினங்களுள் உடையது இப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியாக மாற்றினா எப்படி வரும்ன்ட்டு நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, உலகில் உள்ள உயிரினங்களுள் மனித பிறவி தனித்தன்மை உடையது. அடுத்து அகர வரிசை கொடுத்துருக்காங்க. அகர வரிசை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்கறது வந்து செக் பண்ணி பாருங்கள். ஈஸியாக வந்து ஆன்சர் டக்கு டக்குன்னு போட்டுடலாம். ஓகே, இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, சங்கு, சுண்டல், நுங்கு, பட்டணம், பிஞ்சி, வஞ்சம், வண்டிங்கிறது சரியான விடை. அடுத்து அகர வரிசைப்படுத்துக கேட்டிருக்காங்க. வா, தேன், மலர், பை, நூல். இதை வந்து அகர வரிசைப்படுத்துக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, தேனு, நூலு, பையு, மலர், வா. அடுத்து வந்து இந்த வேர் சொல் வினையச்சமாக கொடுத்துருப்பாங்க. எல்லாம் டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பிடி என்ற சொல்லின் வினையச்சம் வந்து என்ன? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, பிடித்து அப்படிங்கிறது வினையச்சம். இப்போ இத்து கூட்டல் ஊ, இந்த ஊ ஈன்னு வந்துச்சுன்னா அது வந்து வினையச்சத்தில் வரும். பிடித்தன்னு வருதா, இது பெயரெச்சம். பிடித்தால் அப்படிங்கிறது இது பெண்பாலுக்குரியது. பிடித்தல் அப்படிங்கிறது தொழில் பெயர். நட அப்படிங்கிறதோட சொல்லின் வேர் சொல் வந்து வேர் சொல் வினைமுற்று கேட்டிருக்காங்க. நட அப்படிங்கிறதோடைய வேர் சொல்லின் வினைமுற்று அறிக. ஆன்சர் பார்ப்போம். நட, நடந்த அப்படிங்கிறது பெயரெச்சம். நடத்தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். ஓகேவா? நடந்து அப்படிங்கிறது வினையெச்சம். இங்கே பார்த்தீங்கன்னா வினையெச்சம். இவங்க கேட்கிறது வினைமுற்று. நடக்கிறது, இது வந்து நிகழ்கால வினைமுற்று. வா என்ற சொல்லுக்குரிய பெயரெச்சத்தை காண்க. வாவுக்கான பெயரெச்சம். ஆன்சர் வா அப்படிங்கிறதுக்கான பெயரெச்சம் என்ன? வந்த. இது பெயரெச்சம், இது வினையெச்சம், இது வினைமுற்று, இது தொழிற்பெயர். அரை தனன் வேர்ச்சொல்லை தருக. அரைந்தனங்கிறதோடைய வேர்ச்சொல்லை தருக. ஆன்சர் வந்து அரை. ஓகேவா? அரைந்துனா வினையெச்சம், தொழிற்பெயர், பெயரெச்சம். கேட்டார் அப்படிங்கிறதோடைய வேர்ச்சொல்.
ஆன்சர் வந்து கேள். ஓகேவா? கரெக்டான இல்லு வந்து போடணும். கேளுங்கிறது தான் கேட்டாருடைய வேர்ச்சொல். பேசினால் அதோடைய வேர்ச்சொல். ஆன்சர் வந்து பேசினால் அப்படிங்கிறது பேசுங்கிறது தான் வேர்ச்சொல். இது செய்வாயா என்று கேட்கும்போது நீயே செய் என்று கூறுவது டேஸ் விடையாகும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஏவல் விடை. அடுத்த தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது. குளம், பயிறு, முதிரை, சிவியல். ஆன்சர் வந்து தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவியல். புல் புல் ஒலி வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. ஆன்சர் இந்த புல்லுங்கிறது ஓரிரிவு தாவரம், இந்த புல்லுங்கிறது பறவை. So answer option B. குலை குலை ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குலை அப்படிங்கிறது குண்டலம், இந்த குலை அப்படிங்கிறது கொத்து. இந்த ஏதாட்டும் கொத்தா வந்து தொங்குதுன்னா அதை குலைம்பாங்கல்ல இந்த காய்கறி ரிலேட்டடில், அதனால குலைன்னா வந்து கொத்து. இந்த இதில் எழுதி வச்சுக்கோங்க, குலைனா கொத்து, இந்த குலைனா குண்டலம். எல்லாம் புக்கில் இருக்கும், நல்லா வந்து அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் இந்த டெஸ்ட்டு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயங்கொலியை கரெக்ட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். இல்லை சரியான மயங்கொலி இரு லாலாம் எங்கே வந்திருக்குன்னு பாருங்க. இன்னெல்லாம் இதுக்கு வந்து குண்டலமும் கொத்தும் இந்த இதுக்கு. ஓகேவா? பி. ஓகே, இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி தேர் திருவிழாவிற்கு சென்றனர். இங்கே பாருங்க, தேருக்கு இந்த இரு தப்பு, இந்த விழாவுக்கு இந்த இது தப்பு. அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேர் விழாவிற்கு கரெக்டு, இந்த சென்றனர் வந்து தப்பு. இங்கே தேர் திருவிழா இதுவும் தப்பு, திருவிழாவுக்கு இது இந்த ரூ வரும். ஓகேவா? இங்கே வந்து தப்பு இருக்குது. அப்போ இது மட்டும்தான் வந்து சரியாக இருக்குது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அமைந்த இணை எது? ஆன்சர் டெபிட் கார்டு அப்படிங்கிறது பற்று அட்டை, இது வந்து சரி. ஓகேவா? கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது கடன் அட்டை. செக் அப்படிங்கிறது வந்து என்னது? காசோலை. ஓகே, செக் அப்படிங்கிறது காசோலை அப்படின்ட்டு வரும். டிமாண்ட் டிராஃப்ட் அப்படிங்கிறது வரைவோலை. பணத்தாள் அப்படிங்கிறது கரன்சி. ஸோ இதான் வந்து சரி. ஏ டெபிட் கார்டு அப்படிங்கிறது பற்று அட்டை சரி. ரேஷனல் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன?
ஆன்சர் ரேஷனல் அப்படிங்கிறது பகுத்தறிவு. கான்ஸ்டன்ட் அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டனன்ட் அப்படிங்கிறது மெய்யொலி, உயிரொலினா வவ்வல்ஸ். இதுக்கு வந்து ஏதோ ஹோமோகிராஃபியா ஏதோ ஒன்று வரும், இதுக்கு வந்து தெரில. இந்த ரெண்டுக்கு வந்து தெரிஞ்சால் சொல்லுங்கள், எனக்கு டக்குன்னு மறந்துட்டு. இதுக்கு சித்திர எழுத்து வந்து ஹோமோகிராஃபியா ஏதோ வரும். இது மூக்கோழிக்கு வந்து சொல்லுங்கள். பிற மொழி கலவாத தொடரை எடுத்து எழுதுக. எல்லாம் ரொம்ப ஈஸி. ஆன்சர் சொல்லவா? இன்று ரோபோ பிறமொழி, அதிகாலை ஓகே, கம்ப்யூட்டர் பிறமொழி, காலிங் பெல் பிறமொழி. ஸோ அதிகாலை விழித்தெழுதல் நல்லது. ஆன்சர் ஆப்ஷன் பி வந்து சரி. வலுவு சொற்களை நீக்கி எழுதுதல். கோழி மூட்டை தாவாரத்தில் உருண்டது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கு இந்த லீ வரும். ஓகேவா? அப்போ கோழி அப்படிங்கிறது இது தப்பு, இந்த லீயும் தப்பு. ஸோ இந்த ரெண்டில் தான் ஏதோ ஒன்று இருக்க போகுது. கோழி முட்டை, கோழி முட்டை, தாவாரத்திலுங்கிறது பேச்சு வழக்கு வலு சொல், தாழ்வாரத்திலுங்க தான் சரி. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி கோழி முட்டை தாழ்வாரத்தில் உருண்டது. அடுத்து மரபு சொற்கள். சோறு என்ன மரபு வரும்? கரெக்டான மரபு சொல்லுங்க. ஆன்சர் சோறு வந்து உண்டான், முறுக்கு தின்றான், தண்ணீர் குடித்தான், அடுத்தது பால் பருகினான். ஓகேவா? பொருந்தாத சொல்லை கண்டறியப்பட்டு கண்ணதாசன் கொடுத்துருக்காங்க பாருங்க. கண்ணதாசன் நூல்களில் இல்லாதது வந்து எது? இயேசுகாவியம், மாங்கனி, ஆட்டனத்தி, ஆதிமந்தி, வீரத்தாய். இதில் வந்து எது வந்து பொருந்தாதது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வீரத்தாய்ங்கிறது கண்ணதாசனோடது கிடையாது. இந்த மூணு வந்து கண்ணதாசன். பண்புத்தொகை அல்லாத சொல் வந்து தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பண்புத்தொகை அல்லாது கண்ணுதல். ஓகேவா? இதுக்கெல்லாம் வந்து வந்துடும். நன்மை கூட்டல் நன்னுண்ணுதல் தானே, நன்மை கூட்டல் உண்ணுதல், முதுமை கூட்டல் ஒரு கொடுமை ப்ளஸ் செலவு, இதுக்கு மட்டும் வராது கண்ணுண்ணுதல். அடுத்த வேற்றுமை உருபுகள் அடிப்படையில் பொருந்தாதவற்றை கண்டறிக. ஐயால் உரு கு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஐயால் கு வந்து வேற்றுமை உருபு, உருங்கிறது உரிச்சொல். அப்போ இதுதான் வந்து சரியான ஆன்சர், பொருந்தாதது. அடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறிக. பாயிரவியல், இல்லறவியல், குடிமியல், துறவியல்.
இதற்கு ஆன்சர் வந்து என்னது? இதெல்லாம் வந்து திருக்குறளில் வரக்கூடிய இது குடிமியல்ங்கிறது கிடையாது. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி குடுமியல். எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கல் உண்டு. ஆன்சர் வந்து கல் இல்லை, ஆப்ஷன் சி. இரு நிலம், இந்த ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், நல்லா பார்த்து போடுங்க. கல் உண்டு, கல் இல்லை. அப்போ இதில் வந்து இல் வந்து ரெட்டிப்பாகும், அந்த விதி வரும். இரு நிலத்துக்கூட எதிர்ச்சொல். ஆன்சர் சிறிய நிலம். ஏன்னா இந்த மூணுமே ஒரே இதுதான், பெரிய நிலம், பரந்த நிலம், அகன்ற நிலம். சிறிய நிலம் மட்டும்தான் இல்லை வேறு. இப்போ இரு நிலத்தோட எதிர்ச்சொல் சிறிய நிலம். சோம்பல் என்ற சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல்லை கண்டறிக. சோம்பல்னா சோம்பேறித்தனம், அப்போ ஆப்போசிட் என்னது? ஆன்சர் சுறுசுறுப்பு. இன்புருகு சேர்த்தெழுத கிடைப்பது? ஆன்சர் இன்புருகு. ஓடை பிளஸ் எல்லாம். ஆன்சர் ஓடை எல்லாம். சேர்த்தெழுதுக. கால் பிளஸ் இறங்கி. ஆன்சர் கால் இறங்கி. ஓகேவா? அடுத்து இந்த பேராகிராஃப் இருக்குது, இந்த பேராகிராஃபையும் பார்த்துருவோம். அப்போ இதில் வந்து 53 கொஸ்டின் இந்த டெஸ்ட்டுக்கு இருக்கும். ஓகேவா? விக்ரம்பாய் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஆரியப்பட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு காரணமானவர். செயற்கைக்கோள் உதவியுடன் தொலைக்காட்சி வழியாக 24,000 இந்திய கிராமங்களில் உள்ள 50 லட்சம் மக்களுக்கு கல்வியை எடுத்து செல்ல உதவினார். இவரின் பெயரால் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் திருவனந்தபுரத்தில் செயல்பட்டு வருகிறது. இவருடைய முயற்சியால் தான் இஸ்ரோ தொடங்கப்பட்டது. டாக்டர் அப்துல் கலாம் 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய இந்திய அறிவியலாளர். தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர். ஏவுகணை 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 ஏவு ஊர்தி தொழில்நுட்ப வளர்ச்சியில் கலாம் காட்டிய ஈடுபாட்டினால் இவர் இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுகிறார். இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர். இவர் பள்ளி கல்வியை தமிழ் வழியில் கற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்த பேராகிராஃபை படிச்சிட்டிங்களா? இப்போ இதற்கான கேள்விகள் இருக்கும், நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்கு செயல்பட்டு வருகிறது? எங்க? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி திருவனந்தபுரம். ஓகேவா? இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? திருவனந்தபுரக்கா. தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விக்ரம் சாராபாய் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய இந்திய அறிவியலாளர் யார்?
குடியரசுத் தலைவர் வந்து யாராக இருந்தார்? அப்துல் கலாம் மட்டும்தான். ஸோ ஆன்சர் வந்து அப்துல் கலாம். அடுத்தது, இந்திய ஏவுகணை நாயகன் தம் பள்ளி கல்வியை எவ்வழியில் படித்தனார்? விக்ரம் சாராபாய் ஏவிய செயற்கைக்கோள் எதற்கு பயன்பட்டது? இது வந்து தமிழ் வழியில் படித்தார். அவர் கல்விக்காக வந்து அது யூஸ் ஆச்சு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 53 கொஸ்டினில் நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறது கமெண்ட் வந்து பாட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.